சார் போய் அன்றைய ட்ரஸ்டி மணி சார் அவர்கள் பகவான்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. மீன் டைம் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த கூடையிலேருந்து அந்த மாலையை எடுக்காங்க. அழகான தாமரை மொட்டுகளால் கட்டப்பட்ட மிக மிக அழகிய மாலை. அதை தன்னுடைய குழந்தை கையில் கொடுக்குறாங்க. அந்த குழந்தை அப்படியே எடுத்துட்டு இந்த ஆண்களுக்கு பெண்களுக்கு நடுவில் பகவான் நடந்து செல்கின்ற ஒரு வெளி இருக்கும். அதை நடு வெளியிலே அந்த குழந்தை அப்படி குடுகுடு என்று ஓடி செல்கிறது. நேராக சென்று எந்த அச்சமும் இல்லாமல் பகவான் கழுத்தில் அந்த குழந்தையை நேரடியாக அந்த தாமரை மலர் மாலையை சாற்றுகிறது. எனக்கு ஆகப்பெரும் ஆனந்தம். பகவானும் அதை குனிந்து அந்த மாலையை ஏற்றுக்கொள்கிறார். அந்த குழந்தை ஒரு வெற்றி களிப்போடு அந்த குழந்தை மீண்டும் ஓடி வந்து தாயினுடைய மடியிலே வந்து அமர்கிறது. தாயின் முகமும் அன்றலர்ந்த தாமரையை வென்ற அழகோடு இருக்கின்றது. எனக்கும் மிக பிரமாதம். அழகான மாலை ஒரு அழகான தெய்வத்தின் கழுத்தில் சாத்தப்பட்டு அதை பார்க்கின்ற பாக்கியத்தை பார்த்து நெகிழ்ந்து நிற்கின்றேன். அந்த நேரத்தில் தான் ஒரு இடி விழுந்தது போல என் அன்பிற்குரிய மணிசார் அவர்கள் is a well strict discipline man. அந்த காலத்தில் ஆசிரமத்தையும் ஆசிரம கட்டு